Hi friends, Pandian stores upcoming episode என்னென்னு பார்க்கலாம். டே மவனே, என்னடா நடக்குது? அப்பா நீ சொன்ன மாதிரியே நான் நடத்தி காமிச்சிட்டேப்பா, உன்னோட பிள்ளைங்கிறத நிரூபிச்சிட்டேன்ப்பா, உனக்கு பிறந்தவன்ப்பா, நீ ஏப்பா கவலைப்படுற? இவளை இன்னைக்கு ஃபுல்லாக வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கொண்டாந்துருவேன்ப்பா. என்னடா தாலி கட்டி தானே கூட்டிகிட்டு வர? அப்பா தாலி கட்டிட்டு பழைய மாதிரிலாம் இல்லைப்பா, பெரியப்பா பார்த்து வச்சிருக்க பணக்கார பொண்ணை நான் கட்டுவேனா? இந்த சுச்சுப்பியை கல்யாணம் பண்ணி என்னப்பா பண்ண சொல்கிற? என்னடா சொல்கிற? தாலி கட்டி அவளை அசிங்கப்படுத்தினாடி. அப்பா அப்பா என்னப்பா நீ வேற, இதுவே பெரிய அவமானம். தாலியை கட்டிட்டாங்க கூட கூட்டிகிட்டு போனவனோட தலையா கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கா அப்படின்னா அந்த அசிங்கம் பூரா மறைஞ்சு போயிடும். இப்போ நம்ம பெரியப்பாலாம் வாழலையா, ஓடி போனாலும் அதுவும் அத்தை என்ன தானே கல்யாணம் பண்ணிட்டா அப்படின்னு எப்படி ஒரு இதுவுமே இல்லாமல் போச்சு பாருங்க சப்புன்னு. அதே மாதிரி மாமா என்ன தானே கல்யாணம் பண்ணிட்டான்னு சப்புன்னு போயிடும். ஆனால் இப்போ எவனோடய போயிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக இருந்துட்டு இன்னைக்கு வந்து இன்னொருத்தனை தாலி கட்டி ஒருவேளை கல்யாணம் நடக்காதுதான். அவன் இனிமேல் அவன் கட்டினாலும் அவன் ஆத்தாக்காரி பொம்பளைங்க விடுவாளுகளா? ஈர பேராக்கி பே என்னமோ சொல்லுவாங்க பழமொழி, ஈர பேனாக்கி பேனன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் நடக்காது, மாட்டவே மாட்டேன்னு சொல்லும். ஒருவேளை தம்பி பிள்ளைக்கு பாவம்னு பார்த்து கல்யாணம் பண்ணாலும் நாளை பொண்ணை பூரா ஒருத்தன் கூட போய் இருந்துட்டு வந்த இருந்துட்டு வந்து குத்தி குத்தி குலைச்செடுப்பாங்க. அவளும் இங்கே வீட்டுக்கு வந்து ஆளுவா. பாண்டியனும் கோமதியும் அப்படியே தலை தொங்க போட்டு நிற்கணும்ப்பா, தூக்கில் தொங்கணும்ப்பா, அதுதான்ப்பா என்னோட ஆசை. டே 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 மவனே மவனே, நீ பத்து சக்திவேலுக்கு பிறந்த மாதிரி இருக்கடா, சூப்பர்டா சூப்பர்டா, எப்படிடா அப்படிங்கிறாங்க. நான் பரவாயில்ல இல்லைப்பா, உன் பிள்ளை நிரூபிச்சிட்டேனா நிரூபிச்சிட்டடா, நீ வாடா சிங்கக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் ஆளை காணும்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. கொய்யோ முய்யோன்னு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது புரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வந்துடுறாங்க. என்ன அது ஏன் பரபரப்பறீங்க, மண்டபத்தை கிளம்பலையா அப்படின்னு சொல்லல அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னாச்சு மாமா, அரசிக்கு கால் பண்ணால் எடுக்கவே இல்லை, ஃபோன் அப்படியே இருக்குது, வாட்ஸ்அப் மெசேஜும் பார்க்கவே இல்லை, அவள் என்ன ஃபோனை யூஸ் பண்ணவே இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் திரு திருன்னு முடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ தான் எல்லாத்தையும் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், எத்த வீட்டில் இருக்கவன் என் அண்ணன் பிள்ளை தான், எங்கள் குடியை கெடுக்கணுங்கிறக்காண்டி வேணுக்குன்னு இந்த மாதிரி அவளை தூக்கிட்டு போயிட்டான், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கல. என்னென்ன என்னடா தம்பி இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, டே என்னை கூட்டிட்டு போடா, அங்கே முகூர்த்த நேரம் முடிய போதுடா, ஐயோ நான் பத்து நிமிஷம் தான்டா இருக்கு, பத்து நிமிஷம் தானே இருக்கு, முடிஞ்சோன்னா நான் கூட்டிட்டு போயிடுறேன். முகூர்த்த நேரத்துக்கு நீ போகக்கூடாது, முடிஞ்சதுக்கு அப்புறம் போயிட்டு தாலியும் கட்ட முடியாது, இனிமேல் ஏமா கட்டமுல, அதனால உனக்கு தாலி கட்ட முடியாமல் நீ வாழா விட்டே இருக்கணும்டி, அதை பார்த்து நான் பணக்கார இடத்துல பொண்ணை கட்டிட்டு நான் வாழ்ந்து ரசிக்கணும், உன்னை பார்த்து நான் சிரிக்கணும்டி அப்படிங்கிறாங்க. கரெக்டாக பத்து நிமிஷம் முடியுது. டே டே முகூர்த்த நேரம் முடிஞ்சாலும் பரவாயில்ல கூட்டிட்டு போடா, நான் கூட்டிட்டு போறேம்மா, முகூர்த்த நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் எவனும் தாலி கட்ட மாட்டான், அப்படியே தாலி கட்டினா நீ நல்லா இருக்க முடியாது, வா இன்னி போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வராங்க. வீட்டுக்கு வந்து இறங்குறாங்க. இங்கே கொய்யா முய்யான்னு கத்திட்டு இருக்காங்க. அரசியை பார்த்தோன்னே அரசின்னு ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. அப்பா அம்மான்னு கட்டி பிடிக்கல. குமாருக்கு எத்தா நிற்கிறான். என்ன பார்க்குறீங்க, எங்கள் குடும்பத்தை எப்படி கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டீங்க, ஆனால் நான் கல்யாணம்லாம் பண்ணலாமா, தாலியை பாருங்க, கழுத்தை பாருங்க, கழுத்து சும்மா தான் இருக்குது அப்படிங்கிறான். குமார் சொன்ன கையோட என் கழுத்தை பார்க்குறாங்க. அரசி கழுத்தில் எதுவுமே இல்லை. ஆமாப்பா அவன் தாலியெல்லாம் கட்டலை, என்னை தொடக்கூட இல்லைப்பா, ஆனால் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக நீ என் கூட இருந்தேன்னு அசிங்கப்படணும்னு சொன்னாப்பா அப்படிங்கிறாங்க. ஆ அதெல்லாம் இல்லை அரசி, ஏன் அரசி போய் சொல்கிற? ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக என் கூட நல்லா மஜாவாக இருந்துட்டு இப்படியெல்லாம் பேசுகிற, பொய் சொல்கிறா பொய் சொல்கிறா, என் கூட நல்லா இருந்தா உன்னை நான் விரும்பிட்டேன், உன்னோட நான் வாழாமல் போகிறது எனக்கு பிடிக்கல, அதனால நாங்கள் ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமாக இருப்போம்னு சொன்னா, அதனால நாங்கள் சந்தோஷமாக இருந்து வந்தோம், நான் தாலியெல்லாம் கட்டலையே பாரு பாரு அப்படின்னு சொல்ல அப்படியே ஒற்ற சாத்துறாங்க, அட்டி நொறுக்குறாங்க. பார்த்தா நீ எவ்வளோ வேணாலும் அடிச்சுக்கோங்க, நான் ஒரு பயமும் பயப்பட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அடியை வாங்கிட்டு நிற்கிறான். அதுக்கப்புறம் என்ன பாண்டியா அப்படின்னு அவங்க அக்கா சொல்ல, பையன் சொல்லிடுறாங்க மாப்பிள்ளை, இங்கே பாரு அரசி, நீ ஏன் அழுகிற, நான் இவன் சொல்கிற கட்டுக்கதையெல்லாம் நான் நம்ப போகிறதில்ல, ஒன்றை நான் நம்புறேன் போதுமா அப்படிங்கிறாங்க. அப்படியே குமாருக்கு தூக்கி வாரி போடுது, என்ன இவன் கேனையனா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. மாமா எனக்கு எல்லாம் தெரியும் மாமா, என்ன தம்பி என்ன மாப்பிள்ள சொல்றீங்க அப்படிங்கல. அம்மா அத்தை மாமா எல்லாரும் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, அரசி எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லிட்டா, நான் இந்த மாதிரி விரும்பினேன், ஆனால் நான் மனசார விரும்பலை, என்னை ரெண்டு குடும்பம் ஒன்று சேர்க்கறக்காக பண்ணுனா நான் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் அவனை பற்றின எல்லா எண்ணமும் தெரிஞ்சிருச்சு, நான் விலகிக்கிட்டேன், என் மனசு முழுக்க எங்கள் அப்பா அம்மா தான் இருக்காங்க, உங்களை நான் கல்யாணம் பண்ணிட்டு நான் நல்லபடியாக இருப்பேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டா. இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும்? ஏன் அரசி என் பரிசுத்தமாக வந்திருப்பான்னு நான் நம்புறேன். அவளை அப்படியே அவன் என்ன பண்ணியிருந்தாலும் எனக்கு என் பொண்டாட்டி எனக்கு அப்புறம் நல்லா இருப்பான், இதில் வந்து யாரும் பேசணும் அவசியம் இல்லை, என் அரசி சுத்தமானவளாக தான் வந்திருப்பான்னு நான் நம்புறேன் அப்படின்னு சதீஷ் சொன்னோன்னே அப்படியே எல்லாரும் கண் கலங்குறாங்க. மாப்பிள்ள அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாரு. அடுத்து பார்க்குறாங்க குமார், ஓகே ஓகே நீங்கள் நம்பிக்கங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனாலும் உங்கள் பொண்ணு சொன்னது உண்மைதான் மாமா, நான் அவளை தொடவே இல்லை தான், சுண்டு விரல் கூட படவே இல்லை தான், உங்கள் குடும்பத்தை பழிவாங்கத்தான் கூட்டி போனேன், ஆனாலும் ஒரு நைட்டு ஃபுல்லாக என் கூட இருந்துட்டு வந்தாலே அதை நீங்கள் எல்லாரும் நம்புவீங்க தானே? டேய் நானே நம்பலைங்கிறேன், அப்புறம் என்னடா அப்படின்னு மாப்பிள்ளை சொல்ல, நீ நம்பி என்னையா சகலை பண்ண போற, ஊரு நம்பணும்ல அப்படிங்கிறாங்க. எனக்கு என் பொண்டாட்டி எப்படிப்பட்டவன் நான் நம்பினா போதும், ஊர் வந்து எனக்கு வெத்தலை பாக்க வைக்கணும் அவசியம் இல்லைடா அப்படிங்கிறாங்க. சரி மாப்பிள்ளை இப்போ நல்ல நேரம் முடிஞ்சு போச்சே, யமகண்டம் வந்துருச்சே, என்ன பண்ண போற அப்படின்னு சொன்னா, யாரா நான் நல்ல நேரம் முடி முடிஞ்சிருச்சு சொன்னது அப்படின்னு அரசி சிரிச்சுக்கிட்டு வர அப்படி நிமிந்து பாக்குறாங்க அழுததை விட்டுட்டு. என்னது நல்ல நேரம் முடிஞ்சிருச்சு முடியலையா, என்ன சொல்ற? ஆமாடா, இன்னும் முகூர்த்த நேரம் முடியறதுக்கு ஒன்றரை மணி நேரம் இருக்கு. என்னது ஒன்றரை மணி நேரம் இருக்கா? ஆமா, நீ முடிய போது பத்து நிமிஷம் தான் இருக்குன்னு சொன்னியடி, அது நான் சும்மா சொன்னேன்டா, அதை நம்பிட்டு நீ வரலாமா? ஏன் பொய்யெல்லாம் உங்களுக்கு மட்டும்தான் சொந்தமா, நீங்க மட்டும்தான் குத்தகைக்கு எடுத்துருக்கீங்களா, அது எங்களுக்கெல்லாம் வராதா? நன்மை பயக்கும்னா பொய் சொல்லலாம்னு வள்ளுவன் சொல்லியிருக்காண்டா, உனக்கு புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா இவன்ட்ட நான் பொய் சொல்லி தாப்பா கூட்டிட்டு வந்தேன், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ஒன்றரை மணி நேரத்துக்கு என்னை அங்கேயே வச்சிருந்து பாப்பா, அதனால தான் பொய் சொல்லிட்டு வந்தேன்ப்பா, பத்து நிமிஷம் தான் இருக்குது என்னை கூட்டிகிட்டு போன்னு. ஆனால் அவன் அந்த பத்து நிமிஷத்தை முடிச்சு தாப்பா கூப்பிட்டு வந்தான், எனக்கு பரவாயில்லன்ட்டு தாப்பா நான் வந்தேன், இப்போ என்ன ஒன்று இருபது நிமிஷம் இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. சூப்பர் அரசி அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க மாமியால. ம் என் மருமகளா கெத்தா, இவன் கிடக்குறேம்மா, எனக்கு ஒன்று தெரியும் வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. வாங்க வாங்க சீக்கிரம் ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்க, கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அத்தை இருங்க ஒரு நிமிஷம், இந்த மாப்பிள்ளையை நம்ம சும்மா விடக்கூடாதே அப்படின்னு கொத்தா பிடிக்கிறாங்க. பிடிச்சி குமாரை பிடிச்சி நக்கு நக்குன்னு அட்டி நாலு சாத்து சாத்துறாங்க. அப்படின்னு முதுகெல்லாம் ஒடும்பு எலும்பெல்லாம் ஒட்டியுது. சக்திவேலு முத்துவேலு வந்து என் பிள்ளைய விடுங்கடா அப்படிங்கிறாங்க. கரெக்டாக போலீஸ் வந்துடுது. போலீஸுக்கு யார் கால் பண்ணான்னா இங்கே கதிர் சொல்றாரு, நான் தான் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. கதிரை பார்க்குறாங்க, எப்படா ஏன்டா அப்பா இதெல்லாம் சும்மா விடக்கூடாதுப்பா, இந்த மாதிரி சீட்டிங் பண்ணிட்டு போயிருக்கான், இவனை சும்மா விடுறதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தகவலையும் சொல்லிடுறாங்க. போலீஸ் அள்ளிட்டு போயிடுறாங்க பொண்ணை கடத்தின குத்தத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் பார்க்குறாங்க. என்னடா ஏன்டா உன் பிள்ளைய உருப்பட விட மாட்டியாடா, நல்ல இடத்துல பொண்ணு பார்த்து வச்சிருந்தேன்டா, போச்சா, இனி எவன்டா பொண்ணு கொடுப்பா, ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு ஏற்ற வீட்டுனால தான் பொண்ணு கொடுக்கல, ஏற்ற வீட்டுனால தான் பொண்ணு கொடுக்கலன்னு சொல்கிறீங்களே ஏன்டா அப்படிங்கிற. அண்ணே இப்போ கூட என் பிள்ளைக்கு சப்போர்ட் பேச மாட்டில்ல, உன் தங்கச்சி குடும்பத்தானே பேசுவேன், அது சரி உன் பிள்ளை இருக்கல்ல நான் பார்த்துக்கிறேன் என் பிள்ளைய பெயில் எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடுறாரு. இங்கே முத்துவேலை பார்த்து அப்போ தான் கேட்குறாங்க, வாயா நீ மாமனா நின்று தாலி எடுத்து குடியா, என்னென்ன சித்திரவதை பண்ணிக்க உன் தம்பி, அவங்க பக்கம் எந்த தப்பும் இல்லையா அப்படிங்கிறாங்க. சரி அத்தா நான் வர்றேன் அப்படின்னு சொன்னோன்னே கோமதிக்கு சந்தோஷம் தாங்கலை. இவ்வளோ பெரிய மனுஷன் நம்ம பிள்ளைக்கு பொண்ணு பொண்ணுக்கு தாலி எடுத்து கொடுக்க போறானா அப்படின்னு அங்கே பாண்டியனோட அக்காவுக்கும் சந்தோஷம் தாங்கலை. வாங்க வாங்க சம்மந்தி வாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் அண்ணன்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. வாங்க அண்ணே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. ரெடியாகி மண்டபத்துக்கு போய் சூப்பராக கல்யாணம் நடக்குதுங்க. ஆனால் அங்கே கம்பி என்றாங்க குமார், இங்கே கல்யாணத்தை என்றாங்க இங்கே அரசி. நல்லவன் வாழ்வான் கெட்டவன் வீழ்வான் அப்படிங்கிறதுக்கு இதாங்க உதாரணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.